ஏம்மா, நீங்க உட்கார்ந்து நல்லா கதை பேசிட்டு அங்க உன் மருமக ஒரு வேலையும் செய்யாம நல்லா உட்கார்ந்து கதை பேசிட்டு இருக்கா யார்கிட்டயும் போன்ல. வீடு தூக்கல, பாத்திரம் அண்ட கணக்கு குவிஞ்சு கிடக்கு, ஒண்ணும் கழுவாம கிடக்கு, துணி ஒரு அம்பாரம் கிடக்கு துவைக்கல. ஓ மருமகளுக்கு ரொம்ப கூடி போச்சு.
இந்த பாரு செல்ல தாயி, புது மருமகன் சொல்லி தூக்கி வச்சு தலையில ஆடாத, உனக்கு அல்வா கொடுத்துருவா பிறகு. புது மருமகளா தலையில தூக்கி வச்சு ஆடுனா அவ உன்ன தரைக்கு கீழ போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கி விடுவா. பாத்து எடுத்து நடந்துக்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இப்பவே உன் புது மருமகளை அதிகாரம் பண்ணி கைக்குள்ள வச்சுக்க. பிறவு நான் சொல்லதை கேட்க மாட்டேக்கா, வைக்க மாட்டேக்கா, அப்படி செய்ய இப்படி செய்தான் மட்டும் என்கிட்ட வந்து பராதி சொல்லாத.
அவ எங்கிட்ட இருக்கா?
ஏம்மா, அண்ணி அவங்க ரூம்ல தான் உட்கார்ந்து போன் பேசிட்டு இருக்காங்க.
ஏ கோல் முட்டி நாத்தனார, என்கிட்டே வா. என்னடி கேட்ட? என் புது மாமியார பத்தியா? தங்கம் நான் தங்கம், பத்திர மாத்து தங்கம். எங்க அம்மா என் புள்ள கண்ணுல கண்ணீர் விடக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னா. அதை என் மாமியார் இன்னைக்கு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு வெங்காயம் கூட வெட்ட விட மாட்டாங்கன்னா பாத்துக்கியா. அவ்வளவு வேலையை இழுத்து போட்டுட்டு செய்வாங்க. அவ்வளவு ஒரு நல்ல மாமியார்னா இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இந்த மாமியார் தான் என் மாமியாரா வரணும்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.